أفلا ينظرون إلى الإبل كيف خلقت.
அவர்களையும் இந்த நேரத்திலே அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு அதனுடைய இப்போதைய அம்சம் உங்களுக்கு இப்போது
ஓய்வாக இருக்கிற நேரம் ஏதாவது வீடியோஸ் பார்க்குறேன்டால் அந்த நேரத்தில் அப்பப்போ ஜெசீல் சார் வீடியோ வந்துட்டு போகிறத கண்டிருக்கேன். அப்போ இந்த புள்ளகளுக்கு சந்தோஷத்துக்கு ஏதாவது புத்தி சொல்கிறதுக்கு நீங்கள் வந்தால் எனக்கு சந்தோஷம் என்னை கூப்பிட்ட நேரம் நான் தான் சொல்கிறது கொண்டும் இல்லையே சார், நீங்கள் தானே புத்தியாக சொல்லி முடிச்சிட்டீங்க. நான் என்ன மனசில் நினைக்கிறேனோ அத்தனை விஷயங்களையும் நீங்கள் நிறைய புள்ளகளுக்கு புத்தியாக ஒவ்வொரு கிளாஸ்லேயும் சொல்லியிருக்கிறீங்க. இருந்தாலும் உங்களை நேரடியாக புள்ளல் பார்க்குறது சந்தோஷப்படுவாங்க, வாங்கன்னு கூப்பிட்டாரு.
எல்லா சந்தர்ப்பங்களும் எமக்கு அமை
ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் காணப்படும். அந்த அடிப்படையில் நான் ஒரு ஆசிரியராக எனக்கும் இந்த குறுகிய காலத்தில் என்னிடம் கற்ற மாணவர்களை சிறந்த பிரஜைகளாக, இந்த நாட்டிற்கு இந்த உலகத்திற்கு பிரயோசனமான பிரஜைகளாக உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இறைவன் தந்துள்ளமை நினைத்து இறைவனுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது என்னுடைய மாணவர்களால் செய்யப்பட்ட ஒரு ஏற்பாடு. என்னை பற்றி ஒரு புத்தகம் ஒன்று நான் இந்த பத்து வருடத்தில் எவ்வாறு கற்பித்தேன், என்னென்ன சாதனைகளை செய்தேன் என்பதை எனது மாணவர்களில் ஒருவர் இதனை முன்னின்று எழுதி இதனை பரிந்துரை செய்ததும் என்னுடைய மாணவர் ஒருவர், பல்கலைக்கழக விரிவுரையாளர்.
அமீர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். சாதனையினுடைய தசாப்தம்.
எனக்கு குறை சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு அவரே சொல்றாரு. நீ கேட்கறதுக்கு நான் பதில்.